தமிழக மக்கள் ஜனநாயக கடமை ஆற்ற வேண்டிய நாள் ஏப்ரல் 18. அந்த நாள் தமிழக வரலாற்றிலேயே மிக முக்கிய நாளாக அமையப்போவது உறுதி. வெறுப்பை மட்டுமே கக்கும் மோடி அரசையும் அடிமையாகவே வாழ்ந்து வரும் மாநில அதிமுக அரசையும் தூக்கி எறிய நமக்கு கிடைச்ச பொன்னான நாள் அது. அதனால நோக்கி தலைவர் ஸ்டாலின் உத்வேகத்துடன் திமுக மற்றும் கூட்டணி கட்சிகளை ஒன்று சேர்த்து முன்னேறிட்டு இருக்கிறாரு. இந்த தேர்தல் களத்துல அவருடைய நகர்வுகள் ஒவ்வொன்றையும் உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய தேவை மக்களுக்கு இருக்கு. அதை விளக்குவதுதான் இந்த நிகழ்ச்சி. தலைவர் ஸ்டாலினின் கடந்த வார அரசியல் செயல்பாடுகள் பற்றி அலசுவோம் வாங்க. நம்ம சமூகத்துல பெண்கள் எந்த அளவுக்கு பாதுகாப்பு இல்லாம வாழ்றாங்க அப்படிங்கிறத நம்ம நெஞ்சில் அடிச்சு உணர்த்தி இருக்கு Pollachi பாலியல் வன்கொடுமை சம்பவம். இளம் பெண்கள் கதறி அழும் அந்த வீடியோ தமிழக மக்கள் நெஞ்சங்களை உலுக்கிருச்சு. அந்த கொடுங்குற்றம் செய்தவர்களுக்கு கடும் தண்டனை வழங்கணும் அப்படின்னு மக்கள் கொந்தளிப்புல இருக்கிறாங்க. ஆனா இந்த விவகாரத்தை மூடி மறைச்சு குற்றவாளிகளை தப்பிக்க வைக்க பாக்குது அதிமுக அரசு. காரணம், துணை சபாநாயகர் Pollachi ஜெயராமன், அதிமுக பிரமுகர் ப நாகராஜ் போன்ற அதிமுகவின் முக்கிய புள்ளிகளுக்கு இதுல தொடர்பு இருக்கிறது தான். சில அமைச்சர்களுக்கும் இதுல தொடர்பு இருக்கும்னு சொல்லப்படுது. ஆட்சி அதிகாரத்தின் துணையோடு இந்த வன்கொடுமை சம்பவங்கள் பல ஆண்டுகளாக எந்த தடையுமின்றி நடந்திருக்கு. இந்த பிரச்சனையின் வீரியம் அறிந்த திமுக குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய வலியுறுத்தி பிப்ரவரி 26ஆம் தேதியே Pollachi யில ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. ஆனா குற்றவாளிகளை தப்பிக்க வைக்கவே முயற்சி செஞ்சது காவல்துறை. குற்றத்துல தொடர்புடைய பார் நாகராஜன் கைது செய்யப்பட்டு பின்னர் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். எஃப்ஐஆர் கூட பதிவு செய்யல. குற்றவாளிகளை காப்பாற்ற திட்டமிட்டு ஒவ்வொரு காரியத்தையும் செய்து வந்தது அதிமுக அரசு. அந்த நிலையில தான் எதிர்க்கட்சி தலைவர் என்ற கடமை உணர்வுடன் தலைவர் ஸ்டாலின் இந்த விவகாரத்தை கையில் எடுத்தார். தமிழ்நாடே குலை நடுங்கும் வகையில் இளம் பெண்களை சீரழிக்கும் மிக மோசமான ஒரு கலாச்சாரத்திற்கு ஆளுங்கட்சியான அதிமுக துணை போவது கடும் கண்டனத்துக்கு உரியது. குற்றவாளிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். தவறினால் திமுக சட்ட ரீதியாகவும் மக்கள் மன்றத்திலும் போராட்டத்தை மேற்கொள்ளும் அப்படின்னு எச்சரிக்கை செஞ்சார். இந்த விவகாரத்தை திமுக அரசியலாக்குவதாக அதிமுக குற்றம் சாட்டியது. ஆனா அரசியல் அழுத்தம் கொடுத்த பின்னர் தான் விவகாரம் பெரிய அளவுல விவாதத்தை கிளப்பியது. மக்களும் மாணவர்களும் போராட்டத்தில் இறங்கினாங்க. அவங்க போராட்டத்தையும் ஒடுக்க வன்முறையை ஏவியது காவல்துறை. அழுத்தம் அதிகமாகவே நடவடிக்கை எடுப்பதாக கூறி குண்டர் சட்டம் போட்டாங்க. பிறகு சிபிசிஐடிக்கு மாத்தினாங்க. சில மணி நேரங்கள்லயே சிபிஐக்கும் மாத்தினாங்க. ஆனா இதுலயும் சூட்சமம் இருக்குன்னு சொல்றாரு தலைவர் ஸ்டாலின். குண்டர் சட்டம் போட்டா குற்றவாளிகள் தப்பிக்கவே முடியாதுன்னு ஒரு பிம்பத்தை ஏற்படுத்த முயற்சிக்குது அதிமுக அரசு.
உண்மை அது இல்லை. சரியான காரணங்களை காவல்துறை தாக்கல் செய்யாவிட்டால் அல்லது விசாரணையில குறைபாடு இருந்தாலோ குண்டர் சட்டத்திலிருந்து விடுவிக்கும் அதிகாரம் உயர்நீதிமன்றத்துக்கு இருக்கு. இவ்வளவு பெரிய கொடுமை நடந்திருக்கு. இதுவரை 4 பேரை மட்டுமே கைது செய்து ஒரே ஒரு எஃப்ஐஆர் மட்டும் பதிவு செஞ்சிருக்கு காவல்துறை. அதனால குற்றவாளிகளை தப்பிக்க வைக்கும் வகையில அரசு நடந்து கொள்வதாக கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு தலைவர் ஸ்டாலின். அது மட்டுமல்ல, வழக்க சிபிஐ விசாரணைக்கு மாத்தி இருக்கிறாங்க. சிபிஐ மத்திய அரசு எப்படி ஆட்டி வைக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். இப்போ அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியில வேற இருக்கிறாங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலும் சிபிஐக்கு அனுப்பி வைங்க, நாங்க பாத்துக்கிறோம், தேர்தல் நேரத்துல பேர் அடிபடக்கூடாதுன்னு மோடியே கூட கூப்பிட்டு சொல்லியிருப்பாரு. தமிழகத்துல குட்கா வழக்கு, முதலமைச்சர் மீதான டெண்டர் முறைகேடு வழக்கெல்லாம் சிபிஐ கிட்ட எப்படி கிணத்துல போட்ட கல் மாதிரி இருக்குதோ அதே நிலைமை தான் இந்த வழக்குக்கும் ஏற்படும்னு சொல்றாரு தலைவர் ஸ்டாலின்.
மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சியினுடைய தலைவர்களெல்லாம் ஒன்று கூடி ஒரு முக்கியமான தீர்மானத்தை ஏகமனதாக நாங்கள் நிறைவேற்றியிருக்கிறோம். குறிப்பாக Pollachi பாலியல் வன்கொடூர வழக்கில் குற்றவாளிகளை தப்ப விடாமல் உயர்நீதிமன்ற கண்காணிப்பின் கீழ் சிபிஐ விசாரணை நடத்தி நீதி வழங்கிட வேண்டும் என்ற நிலையிலே ஒரு முக்கியமான தேவையான தீர்மானத்தை நாங்கள் ஒன்று கூடி நிறைவேற்றியிருக்கிறோம்.
இதையெல்லாம் விட வழக்கிலிருந்து தன் கட்சியினரை காப்பாற்ற போலீஸ் மூலம் ஒரு கேவலமான விஷயத்தை செஞ்சது அதிமுக அரசு. பாதிக்கப்பட்ட பெண்களின் விவரங்களை அட்ரஸ் முதற்கொண்டு வெளியிட்டது போலீஸ். இதன் மூலம் இனி பாதிக்கப்பட்ட பெண்கள் யாரும் புகார் கொடுக்க வரக்கூடாதுன்னு மிரட்டி இருக்கு போலீஸ். இன்னும் என்ன அநியாயம் வேணும்னாலும் செய்யுங்க, ஆனா மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அவங்க கொடுக்கிற தண்டனையில இருந்து நீங்க தப்பிக்க முடியாதுன்னு எச்சரிக்கை செஞ்சிருக்கிறாரு தலைவர் ஸ்டாலின். அது மட்டுமில்ல, சிபிஐ விசாரணை போதாது, நீதிமன்றம் மூலம் ஸ்பீடி ட்ரையல் அப்படிங்கிற விரைவு விசாரணைக்கு இந்த வழக்கை உட்படுத்தணும்னு வலியுறுத்தி இருக்கிறார். இப்போது வரை முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் இந்த விவகாரம் பத்தி வாயவே திறக்கல. இதுல இருந்தே இந்த குற்றத்துல அதிமுகவோட பங்கு என்னன்னு நமக்கு தெளிவா புரியுது. தமிழகத்துல நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரைய நாகர்கோவில் பொதுக்கூட்டத்துல தொடங்கி வச்சாரு காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி. கூட்டணி கட்சி தலைவர்கள் அமர்ந்திருந்த அந்த மேடையில ஜனநாயக போருக்கான தேர்தலை சந்திக்க தயாராகுமாறு மக்களுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறாரு தலைவர் ஸ்டாலின்.
உறுதியோடு சொல்லுகிறேன், இன்னும் சில வாரங்களில் இந்தியாவினுடைய பிரதமர் திரு ராகுல் காந்தி அவர்கள்தான். உங்கள் கையில் இந்திய தேசம் பாதுகாப்பானதாக, வளம் உள்ளதாக, மதச்சார்பற்றதாக, ஆரோக்கியமானதாக இருக்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கெல்லாம் இருக்கிறது. அது வெறும் நம்பிக்கை மட்டுமல்ல, எதிர்பார்ப்பும் ஆசையும் அதுவாகத்தான் இருக்கிறது. ஆசை மட்டுமல்ல, அதுதான் உண்மையான ஏற்பட இருக்கக்கூடிய வரலாறு என்பதை நான் இங்கு பதிவு செய்ய விரும்புகிறேன். அதனால்தான் யாரும் சொல்வதற்கு முன்னால் நான் துணிச்சலோடு சொன்னேன், அடுத்த பிரதமர் ராகுல் தான், ராகுல் தான் என்று. தனிப்பட்ட ஸ்டாலினாக அல்ல, 5 முறை தமிழகத்தை ஆண்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இருந்த தலைவர் கலைஞருடைய மகனாக நான் அறிவித்திருக்கிறேன். நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக என்று 1980 அன்னை இந்திரா காந்தி அவர்களை முன்மொழிந்த தலைவர் கலைஞர் அவரின் மகனாக நான் சொல்லியிருக்கிறேன். இந்தியாவினுடைய மருமகளே வருக என்று 2004ஆம் ஆண்டு அன்னை சோனியா காந்தி அவர்களை முன்மொழிந்த தலைவர் கலைஞருடைய மகனாக நான் சொல்லுகிறேன். இளந்தலைவர் ராகுல் அவர்களே, ஒளிமயமான இந்தியாவை தருக என்று நான் உங்களை அழைக்கிறேன். ஒளிமயமான இந்தியாவை தாருங்கள் என்று சொல்லுகிற போது இந்தியா இப்பொழுது இருள்மயமானதாக இருக்கிறது என்பது நமக்கெல்லாம் நன்றாக தெரிகிறது. நான் மேற்கு வங்கத்திற்கு சென்றிருந்த போது அங்கே கல்கத்தாவில் நடைபெற்ற அந்த மாநாட்டிலே பேசுகிற போது குறிப்பிட்டு சொன்னேன், இந்தியாவுக்கான இரண்டாவது விடுதலை போர் அதை சந்திக்க வேண்டும் என்று சொன்னேன். ஆக நாம் சந்திக்க இருப்பது வெறும் தேர்தல் அல்ல, ஜனநாயக போர். வெறும் ஆட்சி மாற்றம் அல்ல, அதிகார மாற்றம். ஆணவம் பிடித்த பாசிச மோடியிடமிருந்து அதிகாரத்தை கைப்பற்றக்கூடிய இந்த போரிலே ராகுல் காந்தியோடு நாம் கைகோர்ப்போம் என்று உறுதி எடுக்க இந்த கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. ராகுல் காந்தி அவர்களே, 2004ஆம் ஆண்டு தமிழகத்திலே நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 வாங்கி கொடுத்த அணிதான் இந்த மேடையில் இருக்கக்கூடிய இந்த அணி.
ஆக இப்பொழுது 2019 தேர்தலிலும் 40க்கு 40 என்ற வெற்றியை பெற்று உங்களை நான் டெல்லியிலே வந்து சந்திப்பேன் என்ற அந்த உறுதியை இந்த நேரத்தில் நான் தெரிவிக்க விரும்புகிறேன். இந்தியாவுடைய ஆட்சி சக்கரம் இன்னும் சில வாரங்களில் உங்களுடைய கைக்கு வரப்போகிறது. ஏழையின் சிரிப்பில இறைவனை காண்போம் என்று அண்ணா சொன்னார். உங்களது ஆட்சி ஏழைகளுக்காக நடைபெறக்கூடிய ஆட்சியாக அமைந்திட வேண்டும். நான் சாமானியர்களுக்காக ஆட்சி நடத்துகிறேன் என்று சொன்னவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அதே போல் உங்கள் ஆட்சி சாமானியர்களுக்காக நடைபெறக்கூடிய அந்த ஆட்சியாக அமைய வேண்டும். எனவே நீங்கள் அதை வழங்குவீர்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு நிரம்ப இருக்கிறது. நாங்கள் உங்களை ஆதரிக்க ஒரே ஒரு காரணம், நீங்கள் மோடி அல்ல, நீங்கள் ராகுல், நீங்கள் ராகுல். எனவே அதனால் தான் உங்களை ஆதரிக்கிறோம்.
இந்து ராம் இந்த ரெண்டு வார்த்தையை வச்சுதான் பாஜக அரசியல் செஞ்சிட்டு வந்தது. ஆனா இந்த ரெண்டு வார்த்தையை கண்டாலே இப்போ பாஜக அரளுது. காரணம் என்ன தெரியுமா?
ஊழலே இல்லாத ஆட்சியை தருவேன் என்று சொன்னார் மோடி அவர்கள். ரஃபேல் ஊழல் ஒன்று போதாதா? ரஃபேல் ஊழல் அம்பலமானதும் என்ன சொன்னார்கள்? ஊழலே நடக்கல, பொய் சொல்லுகிறார்கள் என்று சொன்னார்கள். 41% அளவுக்கு விலையை கூட்டி வாங்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இந்த ஆதாரத்தை அம்பலப்படுத்தியவர் இந்து ராம் அவர்கள். ஆவணத்தையும் அனைத்தையும் திருடிவிட்டதாக சொல்கிறார்கள். இதற்காக இந்து ராம் மிரட்டப்படுகிறார். ஆனால் இந்து ராம் மிரட்டலுக்கு பயப்படல. அதற்காக நான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அவருக்கு என்னுடைய மனதார நெஞ்சார்ந்த பாராட்டை நான் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். அவர் மீது நடவடிக்கை எடுத்தால் நான் உறுதியோடு சொல்லுகிறேன், திமுக மட்டுமல்ல, இங்கு இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் இந்துராம் அவர்களுக்கு பக்கபலமாக இருப்போம். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மோடி அவர்களே, உங்களுக்கு எதிராக இந்துவும் மாறிவிட்டது, நாடு மாறிவிட்டது. இந்து ராம் இந்த இரண்டு வார்த்தைகளை வைத்துத்தான் நீங்கள் வெற்றி பெற நினைத்தீர்கள். ஆனால் அந்த ரெண்டு வார்த்தைகளை பார்த்து இன்றைக்கு நீங்கள் பயப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கிறது.
ஒரே மொழி ஒரே மதம் அப்படின்னு நாட்டை மதவாதம் கொண்டு பிளவுபடுத்தி பலனடைய துடிக்கும் பாசிச கட்சிகளுக்கு எதிராக உருவாகி இருக்கு திமுக தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி. பலதரப்பட்ட ஆலோசனைக்கு பிறகும் கூட்டணி கட்சிகளின் விருப்பத்தையும் மதித்து திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் போட்டியிடும் மக்களவை தொகுதிகளை அறிவிச்சிருக்கிறாரு தலைவர் ஸ்டாலின்.
நாடாளுமன்ற தேர்தல் 2019 மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் தோழமை கட்சிகள் போட்டியிட தொகுதிகளுடைய விவரம்.
வருகிற 18/4/2019 அன்று நடைபெறவுள்ள நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் தமிழகத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் அங்கம் வகிக்கக்கூடிய பின்வரும் தோழமை கட்சிகள் போட்டியிடக்கூடிய தொகுதிகள் விவரம் வருமாறு: திராவிட முன்னேற்றக் கழகம் சென்னை வடக்கு, சென்னை தெற்கு, மத்திய சென்னை, திருவெறும்புதூர், காஞ்சிபுரம் தனித்தொகுதி, அரக்கோணம், வேலூர், தருமபுரி, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, சேலம், நீலகிரி தனித்தொகுதி, Pollachi, திண்டுக்கல், கடலூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், தூத்துக்குடி, தென்காசி தனித்தொகுதி, திருநெல்வேலி ஆகிய 20 தொகுதிகளில் திராவிட முன்னேற்றக் கழகம் போட்டியிடுகிறது. அடுத்து இந்திய தேசிய காங்கிரஸ் திருவள்ளூர் தனித்தொகுதி, கிருஷ்ணகிரி, ஆரணி, கரூர், திருச்சிராப்பள்ளி, சிவகங்கை, தேனி, விருதுநகர், கன்னியாகுமரி, புதுச்சேரி 10 தொகுதிகள், புதுச்சேரி உள்ளிட்ட 10 தொகுதிகளில் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி போட்டியிடுகிறது. அடுத்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் ஈரோடு தொகுதி ஒரு தொகுதியில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் போட்டியிடுகிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கோயம்புத்தூர், மதுரை இந்த 2 தொகுதிகளில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி போட்டியிடுகிறது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி திருப்பூர், நாகப்பட்டினம் தனி தொகுதி இந்த 2 தொகுதிகளில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி போட்டியிடுகிறது. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் ராமநாதபுரம், இந்த ராமநாதபுரம் ஒரு தொகுதியிலே இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி போட்டியிடுகிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி விழுப்புரம் தனி தொகுதி, சிதம்பரம் தனி தொகுதி இந்த 2 தொகுதிகளில் விடுதலை சிறுத்தை கட்சிகள் போட்டியிடுகிறது. கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி நாமக்கல், இந்த நாமக்கல் என்ற ஒரு தொகுதியில் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி போட்டியிடுகிறது. இந்திய ஜனநாயக கட்சி பெரம்பலூர், இந்த பெரம்பலூர் என்கிற ஒரு தொகுதியில் இந்திய ஜனநாயக கட்சி போட்டியிடுகிறது.
தொகுதிகள் முடிவு செய்யப்பட்ட பிறகு கூட்டணி கட்சிகள் தங்கள் வேட்பாளர்களை அறிவிச்சாங்க. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் சார்பாக ராமநாதபுரத்துல நவாஸ்கனி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் கோவையில் PR Natarajan, மதுரையில சு வெங்கடேசன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் திருப்பூரில் சுப்பராயன், நாகையில் செல்வராஜ், மதிமுக சார்பில் ஈரோடு தொகுதியில போட்டியிட இருக்கும் கணேசமூர்த்தி அப்படின்னு எல்லாரும் தலைவர் ஸ்டாலினை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றாங்க. திமுக சார்பில் மக்களவை மற்றும் 21 தொகுதி சட்டமன்ற தேர்தல்களில் போட்டியிட விருப்பம் தெரிவித்தவர்களிடம் தலைவர் ஸ்டாலின், பொருளாளர் துரைமுருகன் உள்ளிட்டோர் அடங்கிய குழு நேர்காணல் நடத்தியது. பலதரப்பட்ட ஆலோசனைக்கு பிறகு தேர்ந்தெடுக்கப்பட்ட வேட்பாளர்கள் பட்டியலை அறிவிச்சாரு தலைவர் ஸ்டாலின்.
முதலில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர் பட்டியல். சென்னை வடக்கு doctor Kalanidhi Veerasamy, MBBS, MS, FRCS, MCH. Chennai தெற்கு முனைவர் த. சுமதி என்கிற Tamizhachi Thangapandian, MA, MPhil, PhD. மத்திய Chennai Dayanidhi Maran, BA. Thiruverumbur TR Balu, BSc. Kanchipuram தனித்தொகுதி G. Selvam, MCom, MPhil, LLB. Arakkonam S. Jagath Ratchagan, PhD. Vellore TM. Kathir Anand, MBA, USA. Dharmapuri doctor S. Senthilkumar, MBBS, MDRD. Tiruvannamalai CN. Annadurai, BCom. Kallakurichi doctor Thே. Gautham Sigamani, MS ortho. Salem SR. Parthiban, MA BL. Nilgiri தனித்தொகுதி ஆ. Rasa, BSc ML. Pollachi Ku. Shanmugasundaram, BE. Dindigul ப. Veluchamy. Cuddalore TRPS Sri Ramesh, BBM. Mayiladuthurai Se. Ramalingam, BA. Thanjavur SS. Palanimanickam, MA BL. Thoothukudi Kanimozhi Karunanidhi, MA. Tenkasi தனி Dhanush M. Kumar, BE, MBA, MS, LLB. Tirunelveli Sa. Gnanathiraviam ஆகிய 20 பேர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் போட்டியிடுகிறார்கள். இது நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல, 18 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் இடைத்தேர்தல் நடப்பதால் நியாயமாக இது ஒரு மினி சட்டமன்ற தேர்தல் தான்.
டெல்லியில் மட்டுமல்ல, தமிழகத்திலும் ஆட்சி மாற்றம் நடக்கப் போகிறது. நியாயப்படி பார்த்தால் 21 தொகுதிகளுக்கு தேர்தல் நடத்தப்பட்டிருக்க வேண்டும். வேண்டுமென்றே திட்டமிட்டு 3 தொகுதிகளுக்கு நடத்த மறுக்கிறார்கள். இது தொடர்பாக சட்ட ரீதியாக நாங்கள் போராடி வந்து கொண்டிருக்கிறோம். இந்த நிலையில் நடைபெற இருக்கக்கூடிய 18 சட்டமன்ற தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலிலும் போட்டியிடக்கூடிய கழக வேட்பாளரின் பட்டியலை உங்கள் முன் வெளியிடுகிறேன். இவர்களுக்கும் உங்களுடைய ஆதரவு இருக்க வேண்டும். அவர்கள் வெற்றி பெறுவார்கள் என நான் வாழ்த்துகிறேன். வேட்பாளர் பட்டியல்: பூந்தமல்லி தனி தொகுதி ஆ. Krishnasamy BL, Perambur RD Sekar BCom BL, Thiruporur Senthil என்கிற SR Idhayavarman BA, Sholinghur ஆ. Asokan BA, Gudiyatham தனி தொகுதி எஸ். காத்தவராயன், ஆம்பூர் ஆ. சே. Vilvanathan, Hosur S A. Sathya, Pappireddipatti Avanna Mani BCom BL, Arur தனி தொகுதி சே. கிருஷ்ணகுமார் BE civil, Nilakottai தனி C. Soundarapandian BA BL, Thiruvarur Poondi K. Kalaivanan, Thanjavur TKG Neelamegam, Manamadurai தனி தொகுதி கரு காசிலிங்கம் என்கிற Ilakkiyadasan MA PhD, Andipatti A. Maharajan, Periyakulam தனி தொகுதி KS Saravanakumar BE MBA, Paramakudi தனி தொகுதி ச. Sampathkumar MBA, Sattur SV Srinivasan BCom, Vilathikulam AC Jayakumar ஆகிய 18 தொகுதிகளுக்கான வேட்பாளர்களை நான் அறிவித்திருக்கிறேன்.
நாளாக நாளாக திமுக தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி மேல பலதரப்பட்ட மக்களுக்கு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கு. அந்த வகையில தமிழகத்தை சேர்ந்த 21 விவசாய சங்கங்கள் திமுக கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. விவசாயிகளின் கோரிக்கைகள் 100% நிறைவேற்றப்படும் அப்படின்னு தலைவர் ஸ்டாலின் உறுதியளிச்சிருக்கிறார்.
இங்கு பல கோரிக்கைகளை எல்லாம் கூட இங்கே என்னிடத்தில் எடுத்து சொல்லியிருக்கிறீர்கள். ஆக இந்த கோரிக்கைகளை நான் முழுமையாக படித்து பார்த்தேன். இந்த கோரிக்கைகளை பொறுத்தவரை கடந்த முறை நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்ற நேரத்திலேயே திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய தேர்தல் அறிக்கையில நாங்கள் உறுதிமொழியாக தந்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, இப்பொழுது கூட இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேர்தல் அறிக்கை தயாராகி கொண்டிருக்கிறது. 2 நாட்களுக்கு முன்பு நானும் நம்முடைய கழக முன்னோடிகளும் தேர்தல் அறிக்கை குழுவோடு அமர்ந்து அவர்கள் தயாரித்து வைத்திருக்கக்கூடிய அந்த அறிக்கையெல்லாம் படித்தோம். இன்னும் 2 நாட்களில் அது முழுமை பெறவிருக்கிறது. இப்பொழுதே உங்களிடத்திலே சொல்லுகிறேன், இதில் நீங்கள் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கோரிக்கைகளில் ஏறக்குறைய ஒரு 99% கோரிக்கைகள் தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றிருக்கிறது. ஒருவேளை ஒன்று ரெண்டு இடம்பெறவில்லை என்று சொன்னாலும் அதையும் உடனடியாக அந்த குழுவோடும் இதை ஒப்படைத்து அதையும் இடம்பெறக்கூடிய வகையில் நிச்சயமாக திமுக கழகத்துடைய தேர்தல் அறிக்கை இருக்கும் என்ற அந்த உறுதியை இந்த நேரத்தில் எடுத்துச் சொல்லி, ஆக வந்து இதை சிறப்பித்து முழு மனதோடு ஆதரவு தர வேண்டும் என்ற உணர்வோடு வந்திருக்கக்கூடிய உங்களுக்கு திமுக கழகத்தின் சார்பில் மீண்டும் என்னுடைய இதயபூர்வமான நன்றியை தெரிவித்து என் உரையை நிறைவு செய்கிறேன்.
தமிழர்களின் உரிமைகளுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு வர தமிழர் வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் திமுக தலைவர் ஸ்டாலினை நேரில் சந்திச்சு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறார். சரியாக இன்னும் ஒரு மாதத்தில் தேர்தல். அனல் பறக்கும் பிரச்சாரங்கள், நுட்பமான தேர்தல் திட்டங்கள், தமிழகத்தின் மூலை முடுக்கெல்லாம் பயணித்து மக்களை சந்திப்பது அப்படின்னு தலைவர் ஸ்டாலின் தனது முழு ஆற்றலை வெளிக்கொண்டு வர இருக்கிறாரு. அடுத்த தலைமுறை தமிழகம் மற்றும் இந்தியாவின் தலையெழுத்தை மாற்றி எழுத போகும் அந்த தேர்தலை நோக்கி தலைவர் ஸ்டாலினின் செயல்பாடுகள் ஒவ்வொன்றும் உன்னிப்பாக கவனிக்கப்பட வேண்டியவை. அடுத்து வரும் வாரங்களில் அவற்றை பற்றி அலசுவோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். இது களத்தில் தளபதி.